ஆண்டவர் இயேசுவிலும் வாடிமாநகர் புனித ஆரோக்கிய அன்னையிலும் என் அன்பிற்கினிய சகோதர பேராயர்கள், ஆயர் பெருமக்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அருட்சகோதரர்களே, பொதுநிலை சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நாளில் நாம் அனைவரும் வாடிமாநகர் புனித ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்திலே கூடியிருப்பதனுடைய முக்கியமான நோக்கம் நமது போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய மேதகு பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்கள் தங்களுடைய ஐம்பதாவது ஆண்டு குருத்துவ பொன்விழா துவக்கத்தை நன்றியுணர்வோடு திருப்பலி நிறைவேற்றி கொண்டாடுகிறார்கள். எனவே இந்த சிறப்பான குருத்துவ பொன்விழா நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய விழா அரை நூற்றாண்டு குருத்துவ பிரமாணிக்கத்திற்கு எடுக்கப்படும் விழா. இன்றைய விழா அரை நூற்றாண்டு இறை மனித சந்திப்பிற்கு எடுக்கப்படும் விழா. இன்றைய விழா இறைவனின் அழைப்பிற்கு தரப்பட்ட அரை நூற்றாண்டு முதிர்ச்சியான மனித பதிலுக்கு எடுக்கப்படும் விழா. குருத்துவத்தினுடைய முழுமையை அடைந்த பேராயர் அவர்கள் முதல் கால் நூற்றாண்டு குருத்துவத்தினுடைய இரண்டாம் நிலை குருத்துவத்தையும், அதற்கு அடுத்த கால் நூற்றாண்டை குருத்துவத்தின் முதல் நிலையான முழுமையான ஆயர் நிலைத்துவத்தையும் பெற்று குருத்துவத்தை அரை நூற்றாண்டு வாழ்ந்தவராக இருக்கிறார்கள். குருத்துவம் என்பது ஒரு அருள் அடையாளம். இறைவனின் முழு முதல் அருள் அடையாளம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, த பிரிமார்டியல் சாக்ரமெண்ட். ஷிலபெக்ஸ் இறையியலார் சொல்லுவது போல, உலகில் கடவுளை மனிதர்கள் கண்டதே இல்லை, ஆனால் அந்த கடவுளை உலகிற்கு காட்டியவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்றைய இரண்டாவது வாசகம் எடுத்துச் சொன்னது போல, ஆண்டவர் இயேசு கட்புலன் ஆகாத கடவுளின் சாயல்.
பார்க்க முடியாத அந்த கடவுளை இந்த மாமிசத்திலும் இரத்தத்திலும் கொண்டு வந்து இந்த உலகில் காட்டியவர். எனவேதான் மீண்டும் சிலபெக்ஸ் இறையியலார் சொல்வது போல, அவரை கண்டவர்கள் தந்தையாகிய இறைவனையே கண்டார்கள். அவர் சிரித்ததை கேட்டவர்கள் இறைவனை, தந்தையாம் இறைவனே சிரிப்பதை கேட்டார்கள். எப்படி தந்தையாம் இறைவனை இந்த உலகிற்கு கொண்டு வந்து நமக்கு காட்டியவர், தந்தையாம் இறைவனுடைய சொற்களை பேசியவர், தந்தையாம் இறைவனின் வழியில் நடந்து நமக்கு மீட்பை பெற்றுக் கொடுத்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த முழு முதல் அருளடையாளம் தந்தையாம் இறைவனை உலகில் காட்டியவர், உலகிற்கு பிரதிநிதித்துவப்படுத்தியவர், உலகில் பிரசன்னப்படுத்தியவர். அந்த இயேசு கிறிஸ்து என்னும் அருளடையாளத்தை வாழ்ந்து காட்டுவதுதான் குருத்துவம் என்னும் அருளடையாளம். சொல்லாலும் செயலாலும் அந்த குருத்துவத்தை வாழ்ந்து காட்டுவது. சொல்லும் செயலும் உணர்விலிருந்தும் சிந்தனையிலும் இருந்தும் பிறக்கின்றன. எனவே உணர்வும் சிந்தனையும் நன்றதாக இருந்தால்தான் சொல்லும் செயலும் நல்லவையாக வெளிவரும். எனவே இப்படி இயேசுவோடு உணர்ந்து இயேசுவினுடைய மனநிலையை பெற்று இயேசு போல பேசி இயேசு போல வாழ்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள்தான் குருக்கள். எனவே இந்த குருத்துவம் என்னும் அருளடையாளம் அரைகுறையாக வாழப்பட்டால் அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு அவமானம். ஆனால் இந்த குருத்துவத்தை முழுமையாக நூற்றுக்கு நூறு சதவீதம் இயேசுவின் மனநிலையில், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் சொல்வது போல, இயேசு கொண்டிருந்த மனநிலையை நீங்களும் கொண்டிருப்பீர்களா? எனவே இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய மனநிலையை கொண்டவராக இயேசு போல் உணர்ந்து, இயேசு போல சிந்தித்து, இயேசு போல சொல்லிலும் செயலிலும் செயல்பட்டு இன்று அந்த பிரமாண்டமான குருத்துவ வாழ்வுக்காக, குருத்துவ அழைப்பு பிரமாண்டமானது, அதை விடவும் பிரமாண்டமானது அந்த குருத்துவ வாழ்வை பிரமாணிக்கத்துடன் வாழ்ந்து காட்டுவது. அத்தகைய பிரமாண்ட வாழ்வுக்கு, குருத்துவ வாழ்வுக்காக நன்றி சொல்லும் நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த குருத்துவம் என்பது அழைக்கப்பட வேண்டும். கடவுள் அழைக்க வேண்டும். கடவுள் அழைத்தாலன்றி அவருடைய இறைவாக்கினர்களாக பழைய ஏற்பாட்டிலோ அல்லது அவருடைய திருத்தூதர்களாக இயேசுவின் காலத்திலேயோ அல்லது அதற்கு பிறகு அவருடைய குருக்களாக புதிய ஏற்பாட்டு காலம் இன்று வரைக்குமோ அழைக்கப்பட முடியாது. யார் அழைக்கப்படுகிறார்களோ அவர்கள்தான் கடவுளுடைய பணியை செய்ய முடியும். எனவே இந்த அழைக்கப்பட்டவர்கள், இந்த அழைப்பு கடவுளிடமிருந்தே வருகிறது. பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி. அப்படி கடவுளுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வது என்பது முதல் நிலை. இந்த அழைப்பினுடைய மாண்பு எதில் அடங்கி இருக்கிறது என்றால், அழைத்தவரை நூற்றுக்கு நூறு சதவீதம் அன்பு செய்வது. பொன்னையோ பொருளையோ பெண்ணையோ அன்பு செய்வது அல்ல, மாறாக அழைத்தவரை நூற்றுக்கு நூறு சதவீதம் அன்பு செய்வது. அப்பேற்பட்டவர்களுக்குத்தான் அழைப்பிலும் மேன்மையான அழைப்பு தரப்படுகிறது. ஆண்டவர் இயேசு பன்னிருவரை அழைத்தார். அதிலே பேதுருவுக்கு மட்டும்தான் அவர்களுடைய தலைவர் என்ற பணி பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இப்படி அன்பு செய்கிறவர்கள் யாரோ அவர்களுக்குத்தான், அதுவும் எப்படி முழுமையாக அன்பு செய்பவர்களுக்கு இந்த மேன்மையான அழைப்பு கொடுக்கப்படுகிறார். அப்படித்தான் நமது பேராயர் அவர்கள் அவர்கள் இறைவனை குருமானவனாக இருந்ததிலிருந்து இளங்குருவாக, பேராசிரியராக, மறைமாவட்டத்தின் முதன்மை குருவாக, ரோமையிலே உயர்மிகு கல்வி கற்ற பொழுது இப்படி எல்லா நிலைகளிலும் அவர் ஒரு விதத்தில் எந்த காம்ப்ரமைஸும் சமரசமும் செய்ததில்லை. அதுதான் இறைவனை முற்றிலுமாக அன்பு செய்வது, முழுமையாக அன்பு செய்வது. அதனால் தான் அவர் ஆயர் பேராயராக மாறிய பிறகும் கூட மூன்று மணி நேரம் திவ்ய நற்கருணை முன் உட்கார்ந்து ஜெபிப்பதற்கு நேரம் கண்டுபிடிக்க முடிந்தது. மற்றவர்களுக்கெல்லாம் நேரம் இருப்பதில்லை. ஆனால் இந்த கடவுளின் அன்பு, இயேசு ஆண்டவர் மேல் கொண்ட அன்புதான் இவரை இந்த அளவிற்கு இயேசுவை அன்பு செய்ய வைத்தார். அதனைத்தான் நிபந்தனையாகவே ஆண்டவர் இயேசு கொடுப்பதை நாம் இன்றைய நற்செய்தியிலே, இதற்காக இன்றைய நாளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். புனித பேதுருவை பார்த்து, நீ இவர்களை விட என்னை அன்பு செய்கிறாயா என்று இயேசு ஆண்டவர் கேட்கிறார். யோவான் நற்செய்தி இருபத்தி ஒன்று பதினைந்து முதல் பதினேழு உள்ள பகுதியிலே நாம் பார்க்கிறோம். இங்கே பார்த்தீர்கள் என்றால் மூன்று முறை கேள்வி கேட்கப்படுகிறார். மூன்று கேள்வியும் ஒரே மாதிரி இருப்பது போல நமக்கு பொதுவாக தோன்றும். ஆனால் சற்று உன்னிப்பாக இந்த பகுதியை வாசித்தோம் என்று சொன்னால் நமக்கு இதில் உள்ள ஆழமான அர்த்தங்கள் புரியும். ஆண்டவர் இயேசு முதல் முறையாக அவரிடம், நீ யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட என் மீது மிகுதியான அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்கிறார். இந்த இவர்களை என்ற இடத்திலே போய் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஸ்டார் குறி போடப்பட்டிருக்கும். அதற்கு கீழே பார்த்தீர்கள் என்றால் இந்த முதல் முறை அவர் கேட்கிற கேள்வி இவர்களை விட, அந்த இவர்களை விட என்பதை இவர்கள் இவற்றை விட என்றும் பொருள்படும் என்று போட்டிருக்கிறார்கள் மொழிபெயர்ப்பில். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவர் இயேசு வலது கையை இடது கையில் அந்த படகை தொட்டுக்கொண்டு வலது கையில் அந்த படகின் உள் நின்ற நிறைய மீன்பாடுகள், அந்த மீன்பாட்டுக்கு நடுவில் நின்று கொண்டிருந்த பேதுருவிடம் கேட்கிறார், நீ இவற்றை விட, இந்த மீன்பாடு மீனவர்களுக்கு தெரியும், நிறைய மீன்பாடு என்பது மிகுந்த மகிழ்ச்சி தரும் செயல். எனவே நீ இந்த இவற்றை விட, இந்த மீன்களை விட, பொருளை விட, பணத்தை விட, மனையாள் சுகத்தை விட என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். ஆம் ஆண்டவரே, இவற்றை விட எல்லாம் உம்மை நான் அன்பு செய்கிறேன் என்று உமக்கு தெரியுமே என்று பேதுரு பதில் கொடுக்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு அதோடு திருப்தி அடையவில்லை. மீண்டும் கேட்கிறார், நீ இவர்களை விட என் மேல் அன்பு கூறுகிறாயா என்று கேட்கிறார் இரண்டாவது முறையாக. இங்கு இரண்டாவது முறையாக பைபிள்ல இந்த இவர்களை விட அங்கே ஸ்டார் குறி கிடையாது. இவர்கள் என்று இந்த இடத்திலே குறிப்பிடப்படுகிறவர்கள் யார் என்று சொன்னால் இந்த சீடர்கள், மற்ற பதினோரு பேர். ஏன் இவர்களை விட என்று இயேசு கேட்கிறார் என்றால், இவர்களை சுட்டிக்காட்டி பேதுரு இயேசுவிடம் அவருடைய இறப்புக்கு முன் சொல்லுகிறார், இவங்கெல்லாம் ஓடி போனாலும், இவர்களெல்லாம் உம்மை விட்டு பிரிந்தாலும் நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன், நான் உம்மை பின்தொடர்வேன் என்று சொன்னார். அதனால் தான் மறுபடி இவர்களை சுட்டிக்காட்டி இவர்களை விட நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். அதற்கு ஆம் ஆண்டவரே, நான் உம்மை இவர்களை விட அன்பு செய்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே என்று பேதுரு பதில் சொல்லுகிறார். மூன்றாவது முறையாகவும் கேட்கிறார், நீ இவர்களை விட என்னை அன்பு செய்கிறாயா? இந்த மூன்றாவது முறை எதை குறித்து காட்டுகிறது? மூன்று முறை மறுதளித்தவரை மூன்று முறை உறுதி செய்ய வைக்கிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மூன்று முறை இல்லை, அவரை எனக்கு தெரியவே தெரியாது என்று சொன்னவரை மூன்று முறை ஆண்டவரே நான் உம்மை மிகுதியாக அன்பு செய்கிறேன், இவற்றை விட, இவர்களை விட இனிமேல் ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் நான் அன்பு செய்கிறேன் என்று பதில் கொடுக்கிறார். அதற்கு பிறகுதான் ஆண்டவர் இயேசு என் ஆடுகளை பேணி வளர் என்று சொல்லுகிறார். இந்த அற்புதமான ஒரு பணி ஒப்படைப்பு, தலைவராக, திருச்சபையின் தலைவராக, இந்த திரு அவைக்கு முதல் நபராக இதுவரைக்கும் வந்திருக்கின்ற அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு போப்பாண்டவர்களிலே அறுபத்தி ஏழு போப்பாண்டவர்கள், இருநூற்றி அறுபத்தி ஏழு என்று நினைக்கிறேன், இவர்களிலே முதல் நபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் நம்முடைய பேதுரு. அவருக்கு டெஸ்ட் வச்சு, நமக்கு கூட நமக்கு குறுமடங்களிலே டெஸ்ட் வைக்கிறாங்க, பரீட்சை வைக்கிறாங்க. ஆனால் நமக்கு வைத்தவர்கள் நம்முடைய பேராசிரியர்கள். ஆண்டவர் இயேசுவே இவருக்கு இன்டர்வியூ நடத்தி இந்த இன்டர்வியூவில் இவர் பாஸ் பண்ண பிறகுதான் இவர் நியமிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். எப்படி புனித பேதுருவை உயர் பணிக்கு திருத்தூதராக மட்டுமல்ல, தலைமை தூதராக, தலைமை திருத்தூதராக அவரை நியமித்தார். அப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்று செய்தார், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். குருக்களாக, திருத்தொண்டர்களாக லட்சக்கணக்கான பேரை, குருக்களாக ஆயிரக்கணக்கான பேரை, ஆயர்களாக நூற்றுக்கணக்கான பேரை, அதிலும் பேராயர்களாக இன்னும் ஒரு சிலரை கடவுள் அழைக்கிறார். அழைத்து அவர்களுக்கு இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார். அப்படி என்றால் அவர்கள் இயேசுவின் மேல் மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இயேசுவின் மேல் கொண்ட அன்பை வேறு எதற்காகவும் அவர்களால் சமரசம் செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை இயேசு ஆண்டவர் பெற்றதால் தான் இந்த பெரிய பொறுப்பு அவர்களுக்கு ஒப்படைக்கப்படுகிறது. அதை மிக பிரமாணிக்கமாக, நூற்றுக்கு நூறு சதவீதம் பிரமாணிக்கமாக நம்முடைய பேராயர் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த ஆயர்த்துவம், பேராயர்த்துவம் என்பது எதிலே அடங்கி இருக்கிறது? இறைவனுடைய வார்த்தையை அறிவிப்பதிலும், அருளடையாளங்களை கொண்டாடுவதிலும், அதன் வழியாக மக்களை புனிதப்படுத்துவதிலும், மூன்றாவதாக சரியான ஆன்மீக தலைமை வழங்குவதிலும் அடங்கியிருக்கிறார். இப்படிதான் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள், முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் குருவாக, அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயராக, பேராயராக நம்முடைய பேராயர் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். இன்றைய முதல் வாசகம் இணைச்சட்டம் முப்பது பதினான்கு சொல்வது போல, இறை வார்த்தை உன் வாயில் உள்ளது, உன் இதயத்தில் உள்ளது. விவிலியத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தி மூன்று புத்தகங்களும் அதிகாரம் வாரியாக வசனம் வாரியாக தெரிந்திருக்கிறவர் திரு நம்முடைய பேராயர் அவர்கள். அவர் அப்படி எந்த கருத்தை சொன்னாலும் அந்த கருத்தினுடைய அடித்தளமாக இருக்கிற இறைவார்த்தை, அந்த கருத்து அழைப்பு விடுக்கிற இறைவார்த்தையை சுட்டிக்காட்டி இறை வார்த்தையை போதிக்கிற நபராக, ஏதோ மனித வார்த்தைகளை அல்ல, பேதுரு சொல்லுவது போல மனித வார்த்தைகளை அறிவிப்பதற்கல்ல, கடவுளுடைய வார்த்தையை அறிவிப்பதற்காக அழைக்கப்பட்டவர் நீங்கள் என்பதனை நம்முடைய பேராயர் அவர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தவராக இருக்கிறார். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நற்கருணை ஆண்டவர் மேல் அலாதி அன்பு கொண்டவராக, எந்த முடிவையும் நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக எடுத்தவராகத்தான் இருந்தார். நற்கருணை பாப்பு என்று பத்தாம் பத்திநாதரை நாம் அழைப்பது உண்டு. நம் மத்தியிலே ஒரு நற்கருணை பாப்புசாமி இருந்தார் என்றால் அது நம்முடைய பேராயர் பாப்புசாமி அவர்கள். எனவே ஒரு நற்கருணை பேராயராக நம் மத்தியிலே பேராயர் அவர்கள் வலம் வந்திருக்கிறார். பேராயர் அவர்களை மூன்று உருவகங்களிலே கொண்டு வந்து உங்களுடைய கண்களுக்கு உங்களுடைய சிந்தனைக்கு நிறுத்தலாம் என்று எண்ணுகிறேன். ஒன்று, பேராயர் பாப்புசாமி அவர்கள் ஒரு பழமுதிர் சோலை. நாம் காடுகளிலே பார்த்திருக்கிறோம், சில ஒற்றை மரங்கள் பெரிதாக வளர்ந்திருக்கும், ஆனால் அதனுடைய நிழலில் ஒரு புல் பூண்டு கூட வளர்வதில்லை. சில இடங்களிலே பார்த்திருக்கோம், வயல்கள் மத்தியிலே உடை மரம் இருக்கும். இந்த உடை மரம் ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலத்தை அடைத்திருக்கும், ஆனால் அதற்கு கீழ் ஒரு புட்பூண்டு கூட முளைத்திருப்பதில்லை. ஆனால் ஒரு பழமுதிர் சோலை, அந்த பழமுதிர் சோலையை பார்த்தீர்கள் என்றால் பல வகையான பழமரங்கள், பல வகையான பயிர்கள், பல வகை பல வகையான செடிகள், கொடிகள், மூலிகைகள், இப்படி இது ஒரு பழமுதிர் சோலையாக, ஒரு சோலையாக அனைத்து மரங்களும் அனைத்து பயிர் வகைகளும் இணைந்து வாழ்கின்ற ஒரு சோலைதான் மக்களுக்கு வாழ்வு தரும் சோலை. அதனால் தான் அது சோலைவனம் என்று அழைக்கப்படுகிறது. அது அப்படி இல்லாதது முழுவதும் பாலைவனம்தான். எனவே ஒரு குருவும் பாலைவனமாகவும் இருக்கலாம், சோலைவனமாகவும் இருக்கலாம். நம்முடைய பேராயர் அவர்கள் எந்த காலத்திலும், ஏனென்றால் அவருடைய மாணவன் என்ற பெருமைக்கும் உரியவனாக இருப்பதனால் இதை சொல்ல முடிகிறது. ஒரு சோலைவனம். அவர் குறுமுட பேராசிரியராக, இறையியல் துறை தலைவராக இருந்த பொழுது கூட யாரை அரவணைக்க வேண்டும், யாரையெல்லாம் பாடம் எடுக்க அழைக்க வேண்டும், எப்படி மாணவர்களுக்கு எல்லா விதத்திலும் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரையும் அரவணைத்து சென்ற ஒரு பழமுதிர் சோலை நம்முடைய பேராயர் அவர்கள்.
அதே போல துணை ஆயராக மதுரையில், திண்டுக்கல்லிலே ஆயராக, அதற்கு அடுத்து மதுரையில் பேராயராக இருந்த காலகட்டங்களை பாருங்கள். எப்படி இந்த நம்முடைய பேராயர் அவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட அனைத்தையும் ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, சமூக பொருளாதார தளத்திலும் இந்த இடங்களை வளர்த்தெடுத்திருக்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறார். திண்டுக்கல் புதிய மறைமாவட்டம் ஒரு சில லட்சங்கள் மட்டும் கையிலே கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த மறை மாவட்டத்திலே எல்லா அடிப்படை வசதிகளையும் ஆயர் இல்லம், பாஸ்டரல் சென்டர், பாலிடெக்னிக் ஸ்கூல், உயர்நிலை பள்ளிகள், மேல்நிலை பள்ளிகள், எப்படி அத்தனை நிறுவ நிறுவனங்களையும் கட்டி எழுப்பி, என்னுடைய நினைவு சரியாக இருந்தது என்றால் வரும்பொழுது பத்து கோடி ரூபாயையும் வைத்து விட்டு வந்தவர். நம்முடைய மறை மாவட்டத்திற்கு வருகிற பொழுது ஒரு சில லட்சங்கள் அவர் கையிலே கொடுக்கப்பட்டது. எட்டு கோடி கடனும் கொடுக்கப்பட்டது. எட்டு கோடி கடனையும் கட்டிவிட்டு பேராயர் ஓய்வு பெறுகிற பொழுது பதிமூன்று கோடியை வைத்து விட்டு வந்திருக்கிறார். இப்படி இப்படிலாம் இருக்கணும். எனவே நமது பேராயர் அவர்கள் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் மிக அற்புதமாக தன்னுடைய கடமையை செய்தவர்கள். இரண்டாவதாக அவர் ஒரு மகாநதி. மகாநதி ஓடிக்கொண்டே இருக்கும். அது ஒரு ஊற்றிலிருந்து தொடங்குகிறது, இறுதியாக அது கடலை சென்று அடைகிறது. இந்த சென்று இடைப்பட்ட இடங்களிலே பாருங்கள், எந்த இடத்திலும் அது தேங்கி விடாது, அது ஓடிக்கொண்டே இருக்கும். அது மேடாக இருக்கலாம், மேலே ஏறி ஓடும், பள்ளமாக இருந்தால் கீழே இறங்கி ஓடும். அப்படி ஓடுகிற பொழுது அனைத்தையும் அது குளிர்வித்து கொண்டே செல்லும். அது அத்தனை இடங்களும் குளிர்விக்கப்படுவதால் அங்கே பயிர்களும் பச்சைகளும் முளைத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை தருகின்ற உணவாக மாறிவிடுகிறார். எப்படி பேராயர் அவர்கள் அனைத்தையும் குளிர்வித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்ததை நாம் பார்க்கிறோம். எனவே இவருடைய ஐம்பது ஆண்டுகள் வாழ்விலே குறிப்பாக ஆயர் பேராயர் என்ற பணியிலே அவர் செய்த அனைத்தும் மிகச் சிறப்பானதாக, அனை தன்னுடைய தான் இருந்த இடங்களையெல்லாம் வளர்த்து விட்டு சென்றவராக, மனிதர்களையும் நிறுவனங்களையும் இந்த திண்டுக்கல் மறை மாவட்டம் என்ற நிறுவனம், மதுரை உயர்மறை மாவட்டம் என்ற நிறுவனம் எப்படி அனைத்தையும் வளர்த்து விட்டு சென்றவராக, வளர்த்து கொண்டே இருப்பவராகத்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். இறுதியாக அவர் ஒரு ஆன்மீக விருட்சம், ஒரு ஆயர் என்பவர். இதிலே இந்த மகாநதியை பற்றி சொல்லுகிற பொழுது நான் நேற்று யோசித்தேன், பேராயர் அவர்கள் மகாநதி செல்லுகிற இடமெல்லாம் நினைத்து கொண்டே செல்வார்கள். நான் அவரிடம் குருவாக பத்து ஆண்டுகள் அவருடைய குருவாக இருந்த காலத்தில் அவரை பார்த்தது ஒரு வகை, இப்பொழுது நான் ஆயராக பார்ப்பது ஒரு வகை. நான் ஆயராக பார்க்கிற பொழுது அவர் செல்லுகிற இடமெல்லாம் பெரிதாக கடும் சொல் இருக்கார், எப்பொழுதும் நினைத்து கொண்டு குளிர்வித்து கொண்டே செல்லக்கூடியவராக இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரை தப்ப பார்த்தா பட்டுன்னு பேசுகிறது, கடமுடன் டக்குன்னு முடிவெடுத்துறது. ஆனால் பேராயர் அவர்கள் அப்படி திடீரென்று முடிவு எடுக்காத காரணத்தினால் அவர்களுக்கு சில பிரச்சனைகள் பின்பா பின்னால் வந்திருக்கிறது. ஆனால் மற்றவர்களுடைய நலன் கருதி, அவர்களுடைய குழுமை கருதி, அவர்களுடைய வாழ்வை கருதி இத்தகைய உடனடி முடிவுகளை, அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதை, பிறருக்கு நஷ்டம் எடுப்பதை எடுக்காதவராக இருந்திருப்பதை பார்த்திருக்கிறேன். அவர் ஆன்மீக விருட்சம், ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக தலைமை. முன்னுரையிலே வாசிக்க கேட்டோம். இரண்டு முறை ஆறு வருடங்கள் அவர் இந்திய ஆயர் பேரவையினுடைய தலை தமிழக ஆயர் பேரவையினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பேராயர் அவர்கள் தமிழக ஆயர் பேரவையினுடைய தலைவராக இருந்த பொழுது எப்படி இருந்தது? எந்த பிரச்சனை தமிழகத்தில் நடந்தாலும், அது யா யாருக்கு வந்தாலும், அவர்கள் மீனவர்களாக இருக்கலாம், தலித்துக்களாக இருக்கலாம், அல்லது பழங்குடியினராக இருக்கலாம், யாருக்கு பிரச்சனை என்றாலும் ஆயர் பேரவையினுடைய தலைவர் என்ற முறையில் உடனடியாக அறிக்கை வெளியிட்டு சம்பந்தப்பட்டவர்களை கண்டிக்க வேண்டியவர்களை கண்டித்து செய்ய வேண்டியவற்றை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு தைரிய மிக்க தில்லு உடைய தலைவராக இருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். அம்பேத்கர் சொல்லுவார், உன் எதிரி யாரை பார்த்து பயப்படுகிறானோ அவன்தான் உன் தலைவன். அப்படி என்றால் நம்முடைய சிறந்த தலைவராக நமது பேராயர் அவர்கள் இருந்ததை, அவருடைய தலைமை இருந்ததை நாம் பார்த்து மகிழ்கிறோம். இறுதியாக, சிலர் விழிகளால் மனிதரை வாசிக்கிறார்கள், சிலர் வார்த்தைகளால் மனிதரை வாசிக்கிறார்கள், ஆனால் வெகு சிலரே இதயத்தால் மனிதரை வாசிக்கிறார்கள். இதயத்தால் பிறரை வாசித்த வெகு சிலரில் பேராயர் அவர்கள் ஒருவர். பேராயர் அவர்கள் ஓய்வு பெற்றுள்ள நிலையிலும் தொடர்ந்து பேராயர் அவர்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியாகவும் முன்வரி சட்டமாகவும் இருக்கவும், அவர்களுடைய வாழ்வு நமக்கு தொடர்ந்து ஒரு முன்மாதிரிகையை தருவதாகவும் தொடர்ந்து அவரது ஜெபத்தால் நம்மை தாங்குபவராகவும் இருக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே நாம் அவருக்காக ஜெபிக்க இருக்கிறோம். இந்த நேரத்திலே பேராயர் அவர்களை பற்றி சொல்கிற பொழுது, Your Grace, you are an inspiration, you are an encouragement, you are a symbol of faith. May the good Lord continue to shower all his graces on you so that for years to come, for hundred years, you may live as symbol of faith, as a man of encouragement, as a man of inspiration, so that we may continue to live our lives of faith. எனவே இந்த நாளில் நம்முடைய பேராயர் அவர்கள் தொடர்ந்து நமக்கு சிறந்த தூண்டுதலாகவும் உற்சாகம் தருபவராகவும் விசுவாசத்தின் அடையாளமாகவும் வாழ்ந்து சிறக்க அவருக்கு இறைவன் தாமே நல்ல உடல் மன நலங்களை வழங்கி அவருக்கு சிறப்பான இந்த குருத்துவ ஆயர் வாழ்விலே மகிழ்ச்சியையும் நிறைவையும் தர வேண்டும் என்று மன்றாடுவோம். இன்று குருத்துவ பொன்விழா கொண்டாடும் பேராயர் அவர்கள் தன்னுடைய வைர விழா, பவழ விழா என்று தன்னுடைய குருத்துவத்திலும் தன்னுடைய ஆயர்த்துவத்திலும் இன்னும் பல விழாக்களை காண இறைவன் தாமே அருள் புரிவாராக. ஆமென்.